அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மருத்துவத்துறையில் சாதிக்க போகிற ஒரு 9 மாத குழந்தையோட ஜாதகத்தை நம்ம வந்து இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த ஒரு 20 வருஷத்துக்கு குடும்பத்தோட பொருளாதாரம் எப்படி இருக்கும், அப்பா அம்மாவோட நிலையெல்லாம் எப்படி, அவங்களோட பொருளாதாரம் குடும்ப வளர்ச்சியெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு குழந்தையோட ஜாதகத்தில் நம்ம வந்து ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இது அவங்களோட ஜாதகத்துலேயும் இருக்கும், அவங்க அப்பா அம்மா ஜாதகத்துலேயும் இருக்கும். இருந்தாலும் அது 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 வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தை ஜாதகத்தில் ரொம்ப கிளியராக வந்து கண்ணாடியில் பார்க்குற மாதிரி தெரிஞ்சுக்கலாம். அவங்களோட பொருளாதாரம் அந்த குழந்தையோட ஜாதகத்தில் எப்படி இருக்குது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் இந்த ஜாதகத்தோட பார்க்கலாம். இந்த ஜாதகம் வந்து பிறந்து 9 மாத குழந்தை தான் இந்த ஜாதகி. இது வந்து ஒரு பெண் ஜாதகர். பொதுவாகவே நமக்கு குழந்தை பிறந்ததுன்னா அந்த அந்த குழந்தை வந்து டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், நம்மளால் சாதிக்க முடியாததை நம்மளோட வாரிசுகள் சாதிக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு இயல்பாக ஆசை இருக்கும். அந்த வகையில் இந்த ஜாதகரும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க பெற்றோர் வந்து எனக்கு வந்து உங்கள் அப்பா வந்து எனக்கு அனுப்பி வைக்கிறாங்க. என்னோடய குழந்தை வருங்காலத்தில் என்னவா இருக்கும் சார் பார்த்து சொல்லுங்கள், அவங்களோட கல்வி பொருளாதார அமைப்பெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு அனுப்பி வச்சுருந்தாங்க. நான் அந்த ஜாதகத்தில் பார்த்தோன்னா நான் சொல்லிட்டேன், இந்த ஜாதகர் வந்து புகழ்பெற்ற மருத்துவராக வருவார் அப்படின்னு சொல்லி நான் பலன் சொன்னேன். எப்படி இவங்க மருத்துவராக வருவாங்க, மருத்துவத்துக்கான கிரக நிலைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் வந்து அதிக சுகத்துவமாகவும் சூட்சும வலுவோடையும் இருக்கோ அந்த கிரகத்தின் தொழில் தான் வந்து அந்த குழந்தைக்கு அமையும். அது வந்து அந்த ராசி கட்டத்தில் எங்கே வேணாலும் இருக்கலாம், எந்த அமைப்பெல்லாம் மறைஞ்சிருக்கலாம், கேந்திர திரிகோணம் இருக்கலாம், அதை பற்றி இப்போ வந்து நமக்கு இது கிடையாது. சுபரோட தொடர்பு இருக்கணும். அதாவது குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில தொடர்பு கொண்ட கிரகத்தின் வலு தான் அந்த தொழில் தான் வந்து ஜாதகருக்கு அமையும். அப்படி பார்க்குற வகையில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து மருத்துவத்துக்கு ரொம்பவும் விசேஷமான அமைப்பு. செவ்வாய் வலுப்பெற்றவங்க தான் புகழ்பெற்ற மருத்துவர் ஆக முடியும், புகழ்பெற்ற இராணுவ அதிகாரி ஆகிறது. இப்போ இது வந்து இல்லாமல் ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற அமைப்பில் வந்து ஒரு பெரிய பெரிய இசட் பெரிய பாதுகாப்பு அமைப்பெல்லாம் கொடுக்குற ஒரு பெரிய காவல்துறையிலலாம் வர்றதுக்கான அமைப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோட வலுவு தான் இருக்கும், வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதில் உங்களுக்கு வந்து வலு குறைய குறைய வந்து பார்த்திங்கன்னா காவல்துறையிலேருந்து ரொம்ப லோ லெவல் ஜாப்பில் இருக்கிறாரா, இல்லை வந்து சிவில் இன்ஜினியராக இருக்கிறாரா, இல்லை சமையல் மாஸ்டராக இருக்கிறாரா அப்படிங்கிறது எல்லாமே வந்து அதோட படிநிலைக்கு ஏற்றவாறு அதோட பலன் குறைஞ்சிக்கிட்டே வரும். ரொம்ப லோ லெவலாக இருக்கிறார் அப்படின்னா ஒரு கார்ப்பரேட் செக்யூரிட்டியாக இருப்பார். அதுக்கும் வந்து அதே செவ்வாய் தான் காரகமாக இருக்கும். அது அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகத்தில் லக்னம் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்காங்க. மேசம் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் இந்த ஜாதகர் பிறந்திருக்காங்க. லக்னாதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துல சுக்கிரனோட வீட்டில் குருவோடு சேர்ந்து குருமங்கல யோகத்தில் இருக்கிறாரு. குருவோடு சேர்ந்து லக்கணத்தை அவர் மறுபடியும் 7ஆம் பார்வையை பார்க்குறாரு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா லக்கணத்தை குரு பார்க்குது, லக்னாதிபதியோட குரு சேர்ந்து இருக்குது. இந்த வந்து செவ்வாய் வந்து இதில் அதிக சுகத்தமான கிரகம் இந்த ஜாதகத்தில் இருக்குது உங்களுக்கு. இதில் சூரியனை வந்து இதில் உங்களுக்கு 9ஆம் இடத்துல சுக்கிரனோட சேர்ந்து சுகத்தமான அமைப்பில் இருந்தாலும் சிம்மத்தை வந்து பார்த்திங்கன்னா சனி தான் நான் உங்களுக்கு வந்து 7ஆம் பார்வையை பார்த்து சிம்மம் வந்து வலு குறைஞ்சிருக்கு இந்த ஜாதகத்துக்கு. அதனால் இவங்க நேரடியாக அரசு வேலைக்கு போக முடியாது. போலீஸ் இராணுவ அமைப்புக்கு போகிறனால வந்து சூரியனோட பவர் சிம்மம் வந்து ஓரளவு சுகத்துவமாக இருக்கணும். இங்கே சிம்மத்தோட வலு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது இல்லாமல் இது ஒரு பெண் ஜாதகம் அப்படிங்கிறதுனால இவங்க வந்து மருத்துவத்துறையில் செவ்வாயோட துறையில் தான் இவங்க வந்து சாதிப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன்.
சரி, இதில் வந்து மருத்துவர் வந்து எல்லாரும் ஆகிடுவாங்க. வந்து நிறைய மருத்துவர்கள் இருக்கிறாங்க, எம்டி வரையும் படிச்சிருக்கிறாங்க, சாதாரண வில்லேஜில் வந்து இருக்கிறாங்க. ரொம்ப வருமானம் ரொம்ப குறைவாக இருக்கும், ஒரு புகழுங்கிறது அடைய முடியல. மருத்துவத்துறை போனாலே புகழ் அடைய முடியும் அப்படிங்கிறது கிடையாது. அதுக்கு இவர் புகழ்பெற்ற மருத்துவராக வருவார்னு நான் சொல்லியிருந்தேன். அது எப்படி சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி லக்கணத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களுக்கு வலுத்து தொடர்பு கொண்டுட்டாலே அவங்க வந்து வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும், ரொம்ப பெரிய செலிப்ரிட்டியாக இருப்பாங்க, எல்லாரையும் ரொம்ப அறிஞ்சவங்களாக இருப்பாங்க. இவங்களை பார்த்தானே ஒரு தேசஸ் இருக்கும், முக வசீகரம் இருக்கும், ஒரு ப்ரைட்டாக இருக்கும். எப்போ ஒரு சிகிச்சை முகத்தோட அந்த டாக்டரை போய் பார்த்தாலே சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறதுல அவங்க ஒரு ஆன்ம பலம் வரும். அந்த மருத்துவரை பார்த்தீங்கன்னாலே நிறைய டாக்டரை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரிச்சு ரொம்ப பிரகாசமாக இருப்பாங்க. அவங்க கேட்குற கொஸ்டின், நம்மளை அவங்களோட அணுகுமுறை இதெல்லாம் பார்த்தாலே நமக்கு நோய் சரியானதாக ஃபீல் பண்ணுவோம். சில டாக்டர் எல்லோரும் ரொம்ப டல்லாக இருப்பாங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் சரி செஞ்சிருவோம் பார்த்துருவோம் அப்படி ஒரு மாதிரி வித்தியாசமாக பேசுவாங்க. அதுலேயே அவங்கள பார்த்தாலே நமக்கு நோய் அதிகமாகிடும். ஸோ இது வந்து ராசியான டாக்டர் அப்படின்னு முடிவு பண்ணுறதும் புகழ் பெறுவாரா அப்படின்னு முடிவு பண்ணுறதும் ராசி லக்கணத்தோட சுபர்கள் தொடர்பு கொண்டாலே வந்து அவங்க உயர்நிலைக்கு போவாங்க. இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதியோட குரு சேர்ந்துட்டார், லக்னத்தை குரு பார்க்குறாரு அப்படிங்கும்போது வந்து புகழ்பெற்ற மருத்துவராக வருவாங்கன்னு நான் வந்து பலன் சொன்னேன். அது எப்படி உங்களுக்கு வந்து அதை அந்த லட்சியத்தை உங்களால் அடைய முடியுமா? செவ்வாய் வலுவாக இருக்க மருத்துவர் ஆகிடுவார். அந்த லட்சியத்தை அடையிறது உங்களுக்கு தசாபத்தி கை கொடுக்கணும் இல்லையா? வெறும் செவ்வாயை மட்டும் வலுத்திருந்து அவயோக திசைகள் சம்மந்தம் இல்லாத திசைகளே வந்ததுன்னா அவங்க கோலை அவங்க அடைய முடியாது. சாதாரண ரொம்ப சாதாரணமாக ஊரில் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்துடும். அப்படிங்கும்போது இந்த ஜாதகத்தில் சூரிய மகாதசை 5 வருஷம் மீதி இருக்க பிறந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சந்திர மகாதசை வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு அடுத்த ஒரு 56 வயசு வரையும் லக்கண யோகர்கள் திசையே அடுத்தடுத்து வரப்போகுது. இது வந்து பார்த்திங்கன்னா 56 வயசு வரையும் இவங்க வந்து ஒரு புகழ்பெற்ற மருத்துவராக இருந்து ஒரு நல்ல ஒரு பேரு புகழ் வாங்குகிற அமைப்புங்கிறது இந்த ஜாதகத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லலாம் இதில் உங்களுக்கு. சரி, இவங்க மருத்துவர் ஆகணும்னா இவங்க பெற்றோரோட நிலை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் இல்லையா? இன்றைக்கி வந்து மருத்துவர் ஆகிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நீட்டு, உயர்நிலை கோச்சு, ரொம்ப வசதி படைச்சவங்க ரொம்ப ஹை லெவலில் வந்து அவங்களுக்கு கோச்சிங் கொடுக்கணும். அந்தளவுக்கு அப்பா அம்மா ரொம்ப அப்டேட்டாக இருக்கணும். அவங்களோட பொருளாதாரமும் ரொம்ப தேவையான ஒன்றா போயிடுது இன்றைக்கி. அந்த வகையில் இந்த ஜாதகத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த லக்ன யோகர்கள் திசையை அடுத்தடுத்து வரும்போது இவங்களோட குடும்பத்தில் உள்ள வசதி வாய்ப்புகள், வருமானங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும். உங்கள் குடும்பத்தில் உள்ள பொருளாதாரம் இவங்களுக்கு எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து லக்கண யோக திசையில் நடக்கும்போது கேட்டதை வாங்கி கொடுக்கணும், அவங்களே ஒரு லக்ஸரி லைஃப்பில் இருக்கணும், தரமான ஸ்கூலில் படிக்கணும், தரமான கல்வியை வந்து இவங்க படித்து இவங்க வந்து இவங்க கோலை அடையணுங்கிற அமைப்புங்கிறது வந்துடுது. ஏன்னா லக்கண யோக திசை நடக்கும்போது குடும்பத்தில் பெரிய கஷ்டங்கள் இருக்காது, அது அப்படியே இவங்களை போய் சேரும். சின்ன வயசில் வந்து சுக்கிர தசை நடந்ததுன்னா வந்து குழந்தைகளை போய் வந்து சம்பாத்தியம் பண்ண போகிறது கிடையாது, கார் வாங்க போகிறது இல்லை. ஆனால் இவங்க அப்பா கார் வாங்கியிருப்பார், இவர் சொகுசு வாழ்க்கையில் இருப்பாங்க, அந்த காரில் இந்த குழந்தைங்க போகும். அதுதான் வந்து சின்ன வயசில் யோக தசை நடந்தால் அது குடும்பத்துக்கே நல்லாயிருக்கும். குடும்பம் நல்லா இருந்தால் தானே குழந்தைக்கு செலவு பண்ண முடியும் இல்லையா? அந்த வகையில் இந்த குடும்பமும் ரொம்ப நல்லாயிருக்கும், இவங்களோட பொருளாதாரம் ரொம்ப அபிவிருத்தி அடையும். அதன் மூலம் இவங்களும் நல்லா படித்து ஒரு தரமான கல்வியை இவங்க அடைஞ்சு ஒரு புகழ்பெற்ற மருத்துவராக வருவாங்கன்னு அப்படின்னு சொல்லி நான் பலன் சொல்லியிருந்தேன்.
இது 9 மாத குழந்தை தான் இருந்தாலும் இது மருத்துவத்தில் சாதிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு மாறாத விதி. மீண்டும் நான் உங்களை ஒரு நல்ல தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.